அன்பிற்கினிய தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராஜன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
We productions Rajakili படம் இசை அண்ட் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் நான் வந்து இன்னொரு ஃபங்க்ஷனில் இருந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனில், ஆனால் சுரேஷ் வந்து என்னோட இளைய சகோதரர் மாதிரி. அவர் வந்து பயங்கர, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சினிமா காதலர். டெய்லி என்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரமாவது சினிமா பற்றி பேசுவார். நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அந்த அளவுக்கு நேசிக்கிறோம். நானும் இன்னும் வந்து நேசிச்சுட்டு இருக்கேன் இந்த தொழிலை. அதே நேரத்தில் இந்த ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸை பார்த்தேன். அதில் வந்து சார் வந்து டைரக்டர் உமாபதி ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. இருக்காரு, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பிராமையா சார் வந்து எங்கள் படங்களை நிறைய படங்கள்ல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவர் செட்டில் இருந்தாலே போதும், கலகலப்பாக இருக்கும். எந்த ஒரு டென்ஷனும் எங்களுக்கெல்லாம் இருக்கவே இருக்காது. At same time very cooperative. ரொம்ப வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தேன் நான், ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. லிரிக்ஸ் ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு. மியூசிக்கும் அற்புதமாக போட்டிருக்கீங்க சார். ரொம்ப நல்லா இருக்கு தம்பிராமையா சார். வெரி இம்ப்ரெஸ்ட், ரொம்ப thank you. அதே மாதிரி வந்து இந்த படத்தில் நடித்திருக்கும் மற்ற நடிகர்கள், நடிகைகள் மற்றும் பங்கு பெற்றிருக்கும் கலைஞர் அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வந்து ஒரு மாபெரும் வெற்றி படமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா டீம் அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு கேப்டனா, ரியல் கேப்டனா யாருன்னு பார்த்தா தம்பி ராமையா அண்ணன் தான். அவர் அவங்கள நல்லா கைட் பண்ணியிருப்பார். சுரேஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்ஃபுல் ப்ரொடியூசர். அவரும் இதுக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருப்பார். படம் பெரிய வெற்றி அடையும். வாழ்த்துக்கள், நன்றி.
அடுத்ததாக இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் வைரபாலன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு அழைக்கிறோம்.
பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். மேடையில் இருக்கிற சினிமா நண்பர்கள், அண்ணன் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த படத்தில் வேலை பார்த்ததுக்கு நன்றியை சொல்லிட்டு நான் விடைபெறேன்.
ஒரு பேச்சு தான் சைலண்டா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் வெயிட்டா இருக்கும். இதுல வந்து ரொம்ப அதான் பேசியிருக்காரு எளிமையா. அந்த வகையில அடுத்து எங்களது உயர்ந்த மனிதர், எங்களை எல்லாம் வந்து படத்துல அப்படி செதுக்கி இருக்கிறாப்புல எங்களது டிஓபி கேதார்நாத் அவர்களை அன்போடு ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி சாருக்கு ரொம்ப thanks and தம்பி ராமையா சாருக்கும் thanks. And இந்த டீமாக நாங்கள் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். எல்லாருக்கும் ரொம்ப thanks.
இல்ல இல்ல அண்ணா, சுரேஷ் காமாட்சி அண்ணன் மட்டும் இல்ல, பத்திரிகையாளர்கள் எல்லாருமே மைண்ட் வாய்ஸ் ஆகா இதே மாதிரி எல்லாரும் பேசிட்டா டக்குன்னு வாமா மின்னல் மாதிரி கிளம்பி போயிடலாமே, மைண்ட் வாய்ஸ் இருக்கு, பிடிச்சிட்டோம், பாப்போம் எல்லாரும். அடுத்ததாக சுபா மேம் வாங்க. நான் என்ன பேச அப்படின்னு வாங்க, வாங்க சும்மா வாங்க, ஒரு சில வார்த்தைகள்.
அதான் சார் பண்ணுவேன். எல்லாருக்கும் வணக்கம். ஆம், சுரேஷ் காமாட்சி சாருக்கும் தம்பிராமையா சாருக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks sir. Rajakili நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
அடுத்ததாக பெரிய முள்ள கூப்பிட்டுருவோம். சுவேதா ஸ்ட்ரெம்டன் அவர்களை அன்போடு ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். இந்த பிள்ளை மனப்பாடம்லாம் மட்டும் வந்து.
Good evening everyone. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. First ராஜா கிளி அப்படின்னு சொன்னாலே அது என்னோட ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்னு தான் நான் சொல்லணும். Because Thambi Ramaiah sir மட்டும் என் மேல அந்த ட்ரஸ்ட் வைக்கலைன்னா இந்நேரம் நான் இங்கே இல்லை. அவரோட அவர் என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை நான் ஓரளவுக்கு காப்பாத்திருக்கேன்னு நான் நம்புறேன். And thank you Suresh Kamatchi sir for this wonderful opportunity. நான் வந்து எப்பயுமே லைஃப்ல ஒரு விஷயம் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புவேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது, நம்ம அதுக்காக நம்ம ரொம்ப நம்ம ப்ரே பண்றோம், அதுக்காக நம்ம ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் போது அதோட வெற்றி வந்து ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும் அப்படிங்கறத நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்றேன். இந்த ராஜா கிளி நாங்க வந்து ஒர்க் பண்ணி இவ்வளோ நாளா நான் வந்து இதோட ரிலீஸ்க்காக மட்டுமே நாங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இந்த என்டையர் க்ரூ அண்ட் மூவி ரொம்ப ரொம்ப சூப்பர்பா வந்திருக்கு. நாங்க எல்லாருமே எங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். எங்களோட ஹார்ட் ஒர்க் நாங்க அதுல கண்டிப்பா நாங்க கொடுத்துருக்கோம். அதுக்கான ரிசல்ட் எல்லாமே நீங்க தான் கொடுக்கணும். இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்சுக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட் மாதிரி நம்மளோட மூவி ரிலீஸ் ஆகும்போது உங்களோட சப்போர்ட்டை நாங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிறோம். Thank you so much for coming and thank you everyone. Thank you.
அடுத்து இந்த மேடையில வந்து பேசுவதற்காக இயக்குனர் மூர்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். கண்டென்ட் கொடுக்கறதுக்கு தம்பிராம நல்லா இருக்கிறாங்க. இந்த படம் வந்து டூ கே கிட்ஸோட ரத்த கண்ணீர். இது ஒரு உண்மை சம்பவத்தின் தழுவல். தழுவல் நிறையா இருக்கும்.
இன்றைய விழா நாயகன் அண்ணன் தம்பிராமையாவாக இருந்தாலும் நிஜ நாயகன் சுரேஷ் காமாட்சி சார் தான். பணம் வச்சிருக்கிற எல்லாரும் படம் எடுக்க முடியாது. ஆனால் அந்த படம் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல ரசனை தேவை. நீங்கள் சாதாரண விஷயம் பண்ணலன்னு புதுசாக ஒரு அத்தியாயத்தை தமிழ் சினிமாவில் ஆரம்பித்து வச்சுருக்கீங்க. மலையாளத்தில் சீனிவாசனுடைய இடம் மாதிரி இங்கே தமிழில் ஒரு இடம் வந்து காலியாகவே இருக்குது. அந்த இடத்த அண்ணன் தம்பிராமையா அண்ணன் மூலமாக நீங்கள் வந்து தொடங்கி வச்சுருக்கீங்க. எப்படி சீனிவாசன் சாரோட த மகன் வினித் சீனிவாசன் இருக்காரோ அதே மாதிரி தம்பி உமாபதி ராமையாவும் அந்த இடத்துக்கு வருவார். இது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் சமீபத்திய உங்களுடைய படங்களில் வந்து எடுத்து பார்க்கும்போது பெரிய படங்களும் பண்ணுறீங்க, அதே மாதிரி நல்ல ரசனையான நல்ல கலைஞனுங்கிறத அப்பப்போ நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. சமீபத்தில் வந்த ஹபீபி எப்படி தம்பிராமையனை ஹீரோவாக வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஒரு டைரக்டர் உங்க எந்த ப்ரொடியூசர்கிட்ட போய் சொல்ல முடியும்? அதே மாதிரி கஸ்தூரிராஜாவை வந்து ஒரு முதன்மை கதாபாத்திரத்தில் வச்சு எந்த ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்ல முடியும்? அந்த மாதிரி ஒரு கதையுள்ள ஒரு ரொம்ப நேர்மையான கலைஞனாக நீங்கள் வந்து இருக்கிறீங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. பணம் வச்சிருக்கிற எல்லாருமே படம் எடுத்துருவாங்க, ஆனால் அது நல்ல ரசனையோடு எடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கிறது அவங்க தான் உண்மையான கதாநாயகன். அதே மாதிரி கனியும் தம்பிராமையானனும் சேர்ந்தா வந்து அந்த காம்போ வந்து எப்போவுமே ஒரு வைப்ரேஷனான காம்போவாக இருக்கும். அண்ணனை பற்றி சொல்கிறதா இருந்தால் அவர் ஒரு நடமாடும் வந்து டிரான்ஸ்ஃபார்மர். எப்போல்லாம் எனக்கெல்லாம் தொங்கல் வருதோ டக்குன்னு ஒரு மணி நேரம் போய் பேசிட்டு வந்தோன்னா டக்குன்னு எனர்ஜி ஏற்றிட்டு வந்துடலாம். அவர் ஒரு நடமாடும் டிரான்ஸ்ஃபார்மரு. மறுபடியும் சொல்கிறேன், இந்த படம் வந்து நைன்டிஸ் கிட்ஸுக்கு ரத்த கண்ணீரெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆனால் டூ கே கிட்ஸுக்கு பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த டூ கே கிட்ஸோட ரத்த கண்ணீர் தான் இந்த ராஜாக்கிளி. இந்த படத்தில் வந்து நான் ஒரு அப்பா கணவன் அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கிறேன். ஒரு கேடு கெட்டவனா நீங்கள் அப்படி ஒரு அப்பனை பார்க்கவே முடியாது. அதில் ஊருக்கு பத்து பேர் அப்படி இருக்கத்தான் செய்கிறாங்க. என்கிட்ட அண்ணன் வந்து என்கிட்ட பேசுகிறப்ப ஸ்டார்ட் பண்ணும்போதே தம்பி கனிமுத்துராஜா அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ வந்து அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு என்ன, நாட்டாமில் அந்த மிச்சர் கேரக்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அது. வந்து அவ்வளவு நீங்கள் ரசித்து ரசித்து பார்க்க முடியும். ஏன்னா எல்லார் உள் மனசுக்குள்ளேயும் ஆள் மனசுக்குள்ள ஒரு பாயிண்ட்ல அப்படி கே கேரக்டர் எல்லா பேரும் இருக்கத்தான் செய்கிறோம் நம்ம வந்து. ஸோ அது எல்லாருக்கும் போய் கனெக்ட் ஆகும். அந்த கேரக்டருக்கு எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்த அண்ணனுக்கும் நிஜ கலைஞன் நிஜ கதாநாயகன் சுரேஷ் கண்ணன் சாருக்கும் நன்றி.
அடுத்ததா வந்து இந்த மேடையில் வந்து பேசுவதற்காக எங்களது அன்பிற்கினிய பாடகர் எங்க டார்லிங் கிரிஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் அவர் பாடகர், இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் ஆக சிறந்த நடிகர். இது நான் சொல்லல, எங்க அண்ணன் சொன்னது. அண்ணன் நீங்க என்ன சொன்னீங்க, செல்லக்குட்டி கலக்கிருக்காண்டா கிரிஷ் அப்படின்னு சொன்னாரு. பிளீஸ்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆஹ் மேடையில் உட்கார்ந்திருக்கும் எல்லா லெஜண்ட்ஸ், பத்திரிகை சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஆக்சுவலி ஒரு ரொம்ப நாள் டவுட், என்ன எதுக்கு இந்த படத்தில் நடிக்க வச்சாருன்னே தெரில. நான் அதுக்கப்புறம் நான் சிங்கம் த்ரீ பண்ணேன். சிங்கம் த்ரீக்கு அப்புறம் நான் எந்த படமும் ஒத்துக்கல. Because recording show, live shows இந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. ஆஹ் ஏதோ ஒரு கோயில் டெம்பிள் விசிட் போகும்போது அண்ணனை வந்து நான் கும்பகோணத்தில் பார்த்தேன். ஆம், என்னோட ரூம் ஆப்போசிட்டில் தான் இருந்தார். அப்போவே வந்து திடீர்னு ஏதோ இந்த மாதிரி ஒரு படம் நடக்க போதோ பேச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளும் மூணு நாளுக்கு அப்புறம் என்னை திருப்பி கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, நீ பண்ணி ஆகணும் அப்படின்னாங்க. நான் கேட்குறேனே கதை, என்னை வச்சு ரிஸ்க் எடுக்காதீங்க என்ன அப்படின்னேன். இல்லை இல்லை நீ பண்ணுடா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. சரி நான் உங்க வீட்டுக்கு போனேன், கதை சொன்னாங்க. ஆஹ், நீங்க பார்க்கறது வந்து அவ்வளோ பயங்கரமா கட் பண்ணியிருக்கான் உண்மை. பட் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அஹ், என்னை வச்சு அடிக்காத ஆளே கிடையாது. படத்துல வந்து ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வரவன் போறவன்லாம் அடிப்பான். ஸோ சும்மா ஏங்க இந்த மாதிரி நடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் அண்ணா கூட, சுரேஷ் காமாட்சி அண்ணா கூட ரெண்டு தடவை இப்படிதானப்பா அப்படின்ட்டு அவரும் சும்மா லைட்டா அடிச்சுட்டு போனார். எனக்கு கனி அண்ணன் மட்டும்தான் மேல கை வைக்கல, ஏன்னா எனக்கும் அவருக்கு காம்பினேஷன் இல்லை. இப்ப அநேகமா இறங்கும் போது அது ஏன் விட்டு விட்டு குறை தொட்ட குறை நான் ரெண்டு போட்டாலும் போடுவார் அவரு. So anyway, I want to say big thanks to Thambi Ramaiah அண்ணா. அண்ணா ரொம்ப நன்றி. It was a beautiful experience. I want to thank our producer எங்கள் அண்ணா we house productions Suresh Kamatchi Anna, thank you so much. என்னென்னமோ படம் பண்ணியிருக்கோம், பட் இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. It's is amazing amazing producer. சினிமாக்காரங்க காசு தர மாட்டாங்கன்னு வெளியே நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டுட்டு இருப்போம். ஆனால்